அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை லுஹர் தொழுகையை ஐந்து ரகாத்துகளாக தொழ வைத்து விட்டார்கள். அல்லாஹுவின் தூதரே, ரகாத்துகள் அதிகப்படுத்தப்பட்டு விட்டனவா என்று நபி தோழர்கள் கேட்க, ஏன் இவ்வாறு கேட்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். ஐந்து ரகாத்துகள் தொழ வைத்து விட்டீர்கள் என்று நபி தோழர்கள் பதில் கூறியவுடன் மக்களை நோக்கி அமர்ந்திருந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் கால்களை மடக்கி கிபிலாவை நோக்கி திரும்பியவர்களாக இரண்டு சஜிதாக்களை செய்தார்கள் என அப்துல்லாஹிபின் மஸ்ஊத் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, hadhees எண் நாநூற்று நான்கு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒருவர் தான் தொழ வேண்டிய அளவை விட அதிகமான ரக்காத்துகளை தொழுதுவிட்டால் இரண்டு சஜிதாக்களை செய்ய வேண்டும் என்ற வழிமுறையை அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை இந்த ஹதீஸிலிருந்து அறிந்து கொள்கிறோம். நாம் அதிகமாக தொழுது விட்டோமே, என்ன செய்வது, மீண்டும் முதலிலிருந்து தொழ வேண்டுமா என்றெல்லாம் பலர் குழம்பிக் கொண்டிருக்கிறார்கள். அவ்வாறெல்லாம் செய்ய தேவையில்லை. நபிகளார் காட்டிய வழிமுறையை பின்பற்றினால் போதும்.